பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி ரெண்டு புள்ளி மூன்றில் நான்காம் கணக்கு பார்க்கிறோம். தீர்வு காண்க என இரண்டு சப்டிவிஷன்கள் வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டுள்ள அசமன்பாடானது மூணு பெருக்கல் எக்ஸ் மைனஸ் இரண்டு பை ஐந்து less than or equal to ஐந்து பெருக்கல் ரெண்டு மைனஸ் எக்ஸ் டிவைடட் பை மூன்று. இரண்டையும் கிராஸ் மல்டிபிள் பண்ணிக்கலாம், இடதுபுறமும் வலதுபுறமும். வலதுபுறம் இருக்கக்கூடிய மூணானது இடதுபுறம் வரப்ப பெருக்கல்ல மாறிடும். மூணு பெருக்கல் மூணு ஒன்பது எக்ஸ் மைனஸ் இரண்டு less than or equal to இடதுபுறம் இருக்கக்கூடிய ஐந்து நியூமரேட்டரோட பெருக்கிறப்ப அஞ்சு பெருக்கல் அஞ்சு இருபத்தி ஐந்து பெருக்கல் ரெண்டு மைனஸ் எக்ஸ்ன்னு வரும். ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளை வெளி இடதுபுறம் ஒன்பதால் பெருக்கிறோங்கிறப்ப ஒன்பது எக்ஸு மைனஸ் ஒன்பது ரெண்டு பதினெட்டு less than or equal to வலதுபுறம் ரெண்டு மைனஸ் எக்ஸ் இருபத்தி ஐந்தால் பெருக்கிறப்ப இருபத்தி ஐந்து பெருக்கல் ரெண்டு ஐம்பது மைனஸ் இருபத்தி ஐந்து பெருக்கல் எக்ஸ் இருபத்தஞ்சு எக்ஸு. எக்ஸை இடதுபுறமும் ஒய்யை வலதுபுறமும் வைக்கிறப்ப ஒன்பது எக்ஸு மைனஸ் இருபத்தஞ்சு எக்ஸுங்கிறப்ப ப்ளஸ் இருபத்தஞ்சு x less than or equal to ஐம்பது. மைனஸ் பதினெட்டுங்கிறது சேஞ்ச் ஆகிறப்ப ப்ளஸ் பதினெட்டு. ஒன்பது ப்ளஸ் முப்பத்தி இருபத்தி ஐந்து எனும் பொழுது மதிப்பானது முப்பத்தி நாலு x less than or equal to ஐம்பது ப்ளஸ் பதினெட்டு அறுபத்தி எட்டு. முப்பத்தி நாலு எக்ஸில் முப்பத்தி நாலு கேன்சல் பண்ண இரவு இருபுறமும் ஒரு முப்பத்தி நாலால் வகுக்கிறோம்னா இடதுபுறம் முப்பத்தி நாலு எக்ஸ் பை முப்பத்தி நாலுங்கிறப்ப கேன்சல் ஆகிடும். அப்போ x less than or equal to வலதுபுறம் அறுபத்தி எட்டு பை முப்பத்தி நான்கு, ஒரு முறை இங்கே ரெண்டு முறை, x less than or equal to இரண்டு என கிடைத்துள்ளது. இப்போ இதற்கான தீர்வு எழுதுறோம்னா ஒரு எண்கோடு முதல்ல வரைஞ்சிடலாம். எண்கோட்டில் மைனஸ் இன்ஃபினிட்டி இடதுபுறம், ப்ளஸ் இன்ஃபினிட்டி வலதுபுறம், மைய மதிப்பு பூஜ்ஜியம். இரண்டுங்கிறது பூஜ்ஜியத்திற்கு வலதுபுறம் குறிக்கிறோம். இரண்டு வரையிலான மதிப்புகள் மைனஸ் இன்ஃபினிட்டியிலிருந்து இரண்டு இரண்டுக்கு குறைவான மதிப்புகள். அப்போ மைனஸ் இன்ஃபினிட்டியிலிருந்து ப்ளஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும் நம்ம தீர்வு எழுதலாம். ப்ளஸ் இரண்டு வரைக்கும் கொடுக்கலாம். இதற்கான தீர்வை இடைவெளி அமைப்பில் எழுதுகிறப்ப x belongs to minus infinity, infinity இருக்கக்கூடிய பிளேஸில் எப்போவுமே ஓப்பன் ப்ராக்கெட்டு தான். இரண்டு less than x less than or equal to இரண்டு அப்படிங்கிறதுனால இங்கே க்ளோஸ்டு ப்ராக்கெட் கொடுக்கலாம். இரண்டாவது சப்டிவிஷனில் இருக்கக்கூடிய அசமன்பாடு ஐந்து மைனஸ் எக்ஸு பை மூன்று லெஸ் தென் எக்ஸ் பை இரண்டு மைனஸ் நான்கு. இதையும் சுருக்கி இடதுபுறம் எக்ஸ் மட்டும் இருக்கிற மாதிரி கொண்டு வரணும்னா அஞ்சு மைனஸ் எக்ஸு பை மூன்று அப்படியே எழுதிடுறோம். வலதுபுறம் இருக்கக்கூடிய மதிப்பில் இரண்டால் நாலை பெருக்கிறோம் அப்படிங்கிறப்ப எக்ஸு மைனஸ் நாலு ரெண்டு எட்டு பை இரண்டு. கிராஸ் மல்டிபிள் பண்ணிட்டோம்னா ரெண்டு பெருக்கல் அஞ்சு மைனஸ் எக்ஸு லெஸ் தென் மூணு பெருக்கல் எக்ஸ் மைனஸ் எட்டு. இடதுபுறமும் வலதுபுறமும் டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய மதிப்புகளை மேலே பெருக்கிக்கிறோம் நியூமரேட்டரோட. ஐந்து மைனஸ் எக்ஸை இடதுபுறம் இரண்டால் பெருக்கிறப்ப ரெண்டு பெருக்கல் அஞ்சு பத்து மைனஸ் ரெண்டு பெருக்கல் எக்ஸ் ரெண்டு எக்ஸ் லெஸ் தென் மூணு பெருக்கல் எக்ஸ் மூணு எக்ஸ் மைனஸ் மூவெட்டு இருபத்தி நாலு.
மைனஸ் ரெண்டு எக்ஸ், எக்ஸை இடதுபுறம் வைக்கிறப்ப மைனஸ் ரெண்டு எக்ஸு ப்ளஸ் மூணு எக்ஸ் இடதுபுறம் வரப்போ மைனஸ் மூணு எக்ஸ்ன்னு ஆகும். லெஸ் தென் மைனஸ் இருபத்தி நாலு ப்ளஸ் பத்து கன்வெர்ட் ஆகிறப்ப மைனஸ் பத்து. மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு எனும் பொழுது மதிப்பு மைனஸ் அஞ்சு எக்ஸ் லெஸ் தென் மைனஸ் இருபத்தி நாலு ப்ளஸ் பத்து முப்பத்தி நாலு. இருபுறமும் மைனஸை கேன்சல் பண்ணேன், ஒரு மைனஸ் ஒன்னால் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா எதிர்குறியானது பாசிட்டிவில் மாறி சேஞ்ச் ஆகிடும். அப்போ ஐந்து x less than or equal to என்பது கிரேட்டர் தென் சேஞ்ச் ஆகிடும், லெஸ் தென் என்பது கிரேட்டர் தென் மாறிடும். முப்பத்தி நாலு. ஐந்தை கேன்சல் பண்ண இருபுறமும் அஞ்சால் வகுத்துட்டோம்னா எக்ஸ் கிரேட்டர் தென் முப்பத்தி நாலு பை ஐந்து. முப்பத்தி நாலு பை ஐந்தின் மதிப்புங்கிறப்ப ஆறஞ்சு முப்பது மீதி நாலு, நாலோட பூஜ்ஜியம் சேர்க்கிறப்ப நாற்பது, நாற்பதில் ஐ எட்டு நாற்ப நா எட்டு அஞ்சு நாற்பது, ஆறு புள்ளி எட்டுன்னு மதிப்பு கிடச்சிருக்கு. எண் கோட்டில் இந்த மதிப்பை குறிக்கிறோம்னா இடதுபுறம் மைனஸ் இன்ஃபினிட்டி, வலதுபுறம் ப்ளஸ் இன்ஃபினிட்டி, இடைப்பட்ட மதிப்பு பூஜ்ஜியம், ஆறு புள்ளி எட்டு, அதாவது முப்பத்தி நாலு பை ஐந்து பூஜ்ஜியத்தின் வலதுபுறம். முப்பத்தி நாலு புள்ளி முப்பத்தி நாலு பை ஐந்து ஆறு புள்ளி எட்டை விட அதிகமான மதிப்பு. அப்போ அதிகமான மதிப்புன்னா எது வரைக்கும்? ஆறு புள்ளி எட்டை விட ப அதிகமானதுன்னா ப்ளஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும் குறிச்சிடலாம். இதற்கான தீர்வை இடைவெளியில் எழுதுகிறப்ப எக்ஸ் பிலாங்ஸ் டு மைனஸ் இன்ஃப அதாவது முப்பத்தி நாலு பை ஐந்தில் இருந்து மதிப்பு முப்பத்தி நாலு பை ஐந்து கிடையாது, ஏன்னா கிரேட்டர் தென் மட்டும்தான் இருக்குது. முப்பத்தி நாலு பை ஐந்து கமா இன்ஃபினிட்டி, இன்ஃபினிட்டி வரக்கூடிய இடத்துல எப்போவுமே ஓப்பன் ப்ராக்கெட் கொடுக்கக்கூடாது. முப்பத்தி நாலு பை ஐந்து கமா இன்ஃபினிட்டி என்பது சரியான தீர்வு ஆகும். Thank you.